மரியாதை இதெல்லாம் கூடும். வெளி உலகில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனங்களை வாங்கும் நல் யோகம் அமையும். வேலைவாய்ப்பு தேடி அதை காத்திருப்போர் அவர்கள் நினைத்த மாதிரி நினைத்த வேலை கிடைத்து மகிழும் தருணம் இது. சினிமா, உணவகம், ஆடை ஆபரணங்கள், டிராவல்ஸு இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. புதிய ஏர்போர்ட், புதிய பஸ் நிலையம், புதிய ரயில் நிலையம் உங்களுக்கு அருகில் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. குரு பகவான் காற்று ராசியில் அமர்ந்து காற்று ராசியாகிய உங்கள் ராசியை பார்ப்பதால் பெயர் புகழ் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. ஆன்லைன் கேம், சூதாட்டம் இதிலெல்லாம் ரொம்ப ஈர்ப்பு வரும். அதெல்லாம் தவிர்த்து ரொம்பவும் கவனமாக அதை விட்டு வெளில வரணும். அப்படி இல்லைன்னாக்கா மிகப்பெரிய பண இழப்பை சந்திக்க நேரிடும். தீய பழக்கங்களான புகை, மது,